கூட்டு.
கூட்டு, பொரியல், சாம்பாரு, ரசம் சொல்லுங்க.
கூட்டு. நீங்க தானே கடி ஜோக்குன்னு சொன்னீங்க. அதனால கொஞ்சம் கேவலமா யோசிக்கிறேன்.
இல்ல, கரெக்ட் தான். அப்படிதான் யோசிக்கணும். பட் ஆனா இது ஆன்சர் இல்ல.
அ.
நீங்க என்ன ஊருன்னு எங்ககிட்ட சொல்ல வேணாம். ஓகேவா? ஆனா பட் உங்க ஊர்ல ஒரு விஷயம் ஃபேமஸா இருக்கும்ல.
சரி.
அத மட்டும் நீங்க மென்ஷன் பண்ணுங்க. அத வந்து எங்க பாக்குற ஆடியன்ஸ் வந்து கரெக்ட்டா வந்து கமெண்ட் பண்றாங்களான்னு பார்க்கலாம். ஒரு மார்க்கெட் இருக்கு.
ம்.
ஓகேவா? அதுல வந்து நெறைய வந்து இந்த காய்கறி கடைங்கலாம் இருக்கும் தெரியுமா? காய்கறி கடைங்க, வெஜிடபிள்.
ஆ.
ஓகேவா? அது வந்து ஒரு 10 கடைக்கு மேல இருக்கு. ஓகேவா? தனித்தனியா ஒவ்வொருத்தர் வந்து அங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க வந்து பார்த்தீங்கன்னா, திடீர்னு மழை வருது.
ம்.
எனக்கு ரெட் கலர் ரொம்ப பிடிக்கும்.
ரெட் கலர் தான் பிடிக்குமா?
நான் டாக்டரா இருக்கேன்.
எந்த ஹாஸ்பிட்டல்ல?
பாண்டியிலேருந்து நேத்து தான் வந்தேன்.
எங்க?
<laughs> ஓகே.
சாப்பாடு பந்திலாம் போடுவாங்க தெரியுமா?
ம்.
இந்த பக்கம் ஒரு 20 பேர் பந்தி பரிமாறிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஒரு 20 பேர் வந்து பரிமாறிட்டு இருக்காங்க. ஓகேவா?
ம்.
இந்த சைடுல 20 பேர், இந்த சைடுல 20 பேர். 2 பேரையும் I think இந்த பக்கம் 20, இந்த பக்கம் 20.
சரி.
2த்தையும் கூட்டினா எவ்வளோ வரும்?
ம். இந்த பக்கம் 20, இந்த பக்கம் 20.
இந்த பக்கம் 20 பேர் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம்.
இந்த பக்கம் 20 பேர் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம்.
2 பேருமே சேர்த்து கூட்டினா எவ்வளோ பேர் வரும்?
40. 2 பேர கூட்டுனாவா?
ஆஹா.
ம்.
இந்த பக்கம் 20 பேர் இருக்காங்க.
சரி.
சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஓகேவா? இந்த பக்கம் 20 பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம்.
2 பேத்தையும் சேர்த்து கூட்டினா என்ன வரும்?
கூட்டு.
கூட்டு, பொரியல், சாம்பாரு, ரசம் சொல்லுங்க.
கூட்டு. நீங்க தானே கடி ஜோக்குன்னு சொன்னீங்க. அதனால கொஞ்சம் கேவலமா யோசிக்கிறேன்.
இல்ல, கரெக்ட் தான். அப்படிதான் யோசிக்கணும். பட் ஆனா இது ஆன்சர் இல்ல.
அ. சரி நீங்களே சொல்லுங்க.
தெரியலையா? சரி, அவங்களுக்கு தெரிஞ்சுச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ண சொல்லுங்க.
எனக்கு ஆன்சர் சொல்லுங்க.
இல்ல, நான் சொல்றேங்க. பாக்குற ஆடியன்ஸ்.
சரி, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
ஹாய்.
ஹலோ.
உங்க பேரு?
என்னோட நேம் அகிலா.
அகிலா.
அகிலா, அகிலா.
அகிலா.
ஆ.
என்ன பண்றீங்க? வொர்க் பண்றீங்களா? ஸ்டடீஸா?
நான் வந்து மேத்ஸ் டீச்சர்.
டீச்சரா?
டீச்சர் ஆமா.
மேக்ஸுக்கும் நமக்கும் ரொம்ப தூரம்.
அப்படியா?
சரி ஓகே, அத விட்டுருவோம். ஓகே, கேம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் ஒண்ணு கேட்கிறேன் உங்ககிட்ட.
ஷூர், கண்டிப்பா.
ஓகேவா? என்னன்னா, நீங்க என்ன ஊருன்னு எங்ககிட்ட சொல்ல வேணாம். ஓகேவா? ஆனா பட் உங்க ஊர்ல ஒரு விஷயம் ஃபேமஸா இருக்கும்ல.
சரி.
அத மட்டும் நீங்க மென்ஷன் பண்ணுங்க. அத வந்து எங்க பாக்குற ஆடியன்ஸ் வந்து கரெக்ட்டா வந்து கமெண்ட் பண்றாங்களான்னு பார்க்கலாம்.
என்னோட ஊரா?
உங்க ஊரோட ஃபேமஸான ஒரு பிளேஸா இருக்கட்டும். ஏதாச்சும் ஒரு விஷயம். ஆனா அத கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கணும் அவங்க.
ஓகே. என்னோட ஹோம் டவுன் வந்து பேர் வந்து மீனோட பேர்ல ஸ்டார்ட் ஆகும்.
மீனோட பேர்ல ஸ்டார்ட் ஆகும்.
அதுதான் சொல்ல முடியும். ஆமா.
மீனம்பாக்கமா?
மீனோட பேருனா மீனம்பாக்கம் கிடையாது. மீனு வச்சு மெயின் ஆப்ஜெக்டிவா வச்சு என்னோட ஊரு பேரு ஸ்டார்ட் ஆமா, ஹோம் டவுன்.
மீன வச்சு ஃபிஷ்.
ஆமா.
கடலூர். இல்லையா? ஓகே, என்னால கெஸ் பண்ண முடியல. மேபி உங்களுக்கு தெரிஞ்சுச்சு அப்படின்னா
இல்ல, யாருக்குமே அது தெரிய வாய்ப்பே இல்ல.
அப்ப சொல்லிருங்க.
Because வந்து நான் அதர் ஸ்டேட் ஆந்திரா.
ஆந்திராவா?
ஸோ மச்சிலிப்பட்டினம் ஒரு எஸ்.
ஆந்திரானா மச்சிலிப்பட்டினம். ஓகே, நான் கடைசியா வந்து பின் பண்றேன் ஆக்சுவலி.
மச்சிலிப்பட்டினம். So மச்சிலின்றது ஹிந்தில.
okay.
ஸோ மோஸ்ட்லி வந்து அந்த which is like எப்படி சொல்றதுன்னு தெரியல. அந்த ஊர் பேரு மச்சிலின்றது ஹிந்தியில வந்து இது.
கண்டிப்பா கண்டுபிடிக்கும். ஆமா.
பட் நான் ஹிந்தி கிடையாது. தெலுங்கு தான்.
ஓகே.
ஆனா அப்படி இது சொல்லும்போது யாருக்கும் சொல்ல முடியாது.
கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியாதுன்னு நெனைக்கிறேன்.
முடியவே முடியாது. வாய்ப்பே இல்ல.
சரி, ஓகே. ட்ரை பண்ணி பாப்போம். ஹாய்.
ஹாய்.
உங்க பேரு?
அமிர்தா.
அமிர்தா. என்ன பண்றீங்க?
நான் வந்து பேங்க்ல ஒர்க் பண்றேன்.
பேங்க்ல வொர்க் பண்றீங்களா?
ம்.
Super. Bank employee.
ஆ.
நீங்க?
Shamili, lab technician.
Sham
Lab technician.
புரி Lab.
Lab. ஆ.
Okay. Super. சென்னையா நீங்க?
ஆ சரி. அல்ல, கேரளா.
சென்னையில.
நான் சென்னைன்னு சொல்லிட்டு இல்லன்றீங்க.
அப்படி இல்ல, சென்னையில ஒர்க் பண்ணிட்டு இருக்கு.
கேரளா. ஓகே.
கேரளா.
நீங்க?
நானும் கேரளா.
கேரளா. எவ்வளவு நாளா இப்ப சென்னையில இருக்கீங்க?
நான் வந்து இப்போ 1 வீக் தான் ஆகுது.
1 வீக் தான். சென்னை எப்படி இருக்கு?
சென்னை எனக்கு நான் வெளியில இறங்கல. இனிதான் பார்க்கணும். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வெளியில இறங்கி வந்து நிக்கிறேன்.
ஓகே. இப்பதான் ஃபர்ஸ்ட்.
ம்.
உங்களுக்குமே அப்படிதான் இருக்கா? சென்னை எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஏதாச்சும் ஃபீல் பண்ணீங்களா?
ஆ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆனா ஃபுட்டு செட் ஆயிட்டு செட் ஆவல, செட் ஆயிட்டு வந்துட்டு என்ன.
ஃபுட் செட் ஆயிடுச்சு. ஏன் கேரளா செட் ஆகலையா?
ஹாஸ்டல் ஃபுட்டு.
கேரளால ஃபுட்.
கேரளா நம்ம ஊர் தானே. அப்ப நம்ம சாப்பிட்ட அது பழகிச்சு.
ஓகே.
இப்ப இங்க வந்துட்டு பிடிக்காது.
ம். புடிக்கல. பட் அந்த ஃபுட் தான் சூப்பரா இருக்கு.
ம்.
ஃபேவரைட் ஃபுட்னா கேரளால?
சத்யா. சத்யா.
சத்யா.
சத்தியா?
ஆ. அது எல்லாம் சத்யா வந்து கல்யாணம் இருக்குல்ல, கல்யாண வீட்ல நாங்களுக்கு நிறைய கறி, அது குழம்பு, அவ்வளோ அது நிறைய இருக்கும்.
அப்படின்ட்டு ஒரு ஃபுட்டா? ஆமாமா. ஆ. ஓகே.
எப்ப சாப்பிட்டாலும் சோறு.
சோறு.
ஆ.
அதுதான்.
ஆ.
Okay, super. இல்லன்னா நான் ஒரு கடி ஜோக் ஒண்ணு கேட்கிறேன்.
ம்.
ஓகேவா? அதுக்கு வந்து நீங்க ஆன்சர் பண்ணுங்க உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா. ஓகேவா?
ஆ.
அம்மு சொல்லு.
ஒண்ணும் இல்ல. ஒரு மார்க்கெட் இருக்கு.
ம்.
ஓகேவா? அதுல வந்து நெறைய வந்து இந்த காய்கறி கடைங்கலாம் இருக்கும் தெரியுமா? காய்கறி கடைங்க, வெஜிடபிள்ஸ்.
ஆ.
ஓகேவா? அது வந்து ஒரு 10 கடைக்கு மேல இருக்கு. ஓகேவா? தனித்தனியா ஒவ்வொருத்தர் வந்து அங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க வந்து பார்த்தீங்கன்னா, திடீர்னு மழை வருது.
ம்.
ஓகேவா?
ம்.
அப்போ வந்து எல்லார் கடையும் நனையுது. ஆனா ஒரு கடை மட்டும் நனையல. ஒருத்தர் மட்டும் நனையாம இருக்காரு எப்படி?
அவங்க வெஜிடபிள் கடை போடல இருக்கும்.
அ?
கடை போடல இருக்கும்.
ஆஹா இல்ல. எல்லாமே இந்த மாரி ஓப்பன் பிளேஸ் தான்.
ப்ளீஸ் தானா?
ஆமா. ஓப்பன் பிளேஸ்ல ஒரு 10 கடை இருக்கு.
அந்த ஒருத்தர் அங்க இல்ல, எங்கேயாவது ஒதுங்கி ஒதுங்கி நிக்குவாரு. எனக்கு புரியலையே.
இல்ல.
எனக்கு
இது வந்து கடி ஜோக். சும்மா நம்ம எப்படின்னா இன்டெலிஜென்ட்டா யோசிக்காம சும்மா ஜஸ்ட் ஃபன்னா யோசிங்க. காய்கறி கடைங்க இருக்கு.
ம்.
காய்கறி கடையில 10 கடையில ஒரு கடை மட்டும் நனையல. அவரு என்ன வியாபாரியா இருந்திருப்பாரு அந்த இடத்துல?
காய்கறியில கொஸ்டின் ஒன்று சொல்லுங்க.
10 காய்கறி கடை.
ஆ.
ஃபர்ஸ்ட் வெஜிடபிள்ஸ் கடை.
ஆ.
ஓகேவா? அங்க திடீர்னு மழை வருது. ஓப்பன் பிளேஸ்ல. அதுல ஒரு கடை மட்டும் நனையல.
நீங்க மலையாளத்துல கொஸ்டின் கேட்டேன்னா நான் முதல்ல சொல்லியிருப்பேன்.
ஆமா.
தமிழ்னால புரியல.
புரியலையா? சரி, அவங்களுக்கு தெரிஞ்சுச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ண சொல்லுங்க.
உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே.
ஓகே.
அது ஏன்னா ஹாய்.
ஆ.
ஹலோ.
உங்க பேரு?
காவ்யா.
என்ன பண்றீங்க? வொர்க் பண்றீங்களா? ஸ்டடீஸா?
டாக்டர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
டாக்டரா? ஓகே. நைட் ஷிஃப்ட்டோ?
இல்ல, இப்பதான் முடியுது ஓபிடி, மார்னிங் ஓபிடி முடியுது.
ஓ! இப்பதான் முடிஞ்சிட்டு, வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கலாம்னு பார்த்தா, அதுக்குள்ள என்ன வந்து புடிச்சிட்டடா அப்படின்றீங்களா?
கரெக்ட்.
இப்படி அநியாயமா உண்மைய சொல்லிட்டீங்களே! இப்படி நான் மாட்டிக்கிட்டேனே. சரி ஓகே. என்னன்னா ஒண்ணும் இல்ல. I think இந்த மாத்தி யோசின்னு சொல்லிட்டு ஒரு கேம் இருக்குல்ல. I think நான் ஒரு கேள்வி கேட்பேன்.
ஓகே.
அதுக்கு சம்மந்தமே இல்லாம நீங்க ஒரு பதில் சொல்லணும். அது வழக்கமா பண்றது. அது இப்ப வந்து கேம்ல பண்ண போறீங்க. ஓகேவா? ஐ மீன் யூஸ் பண்ண கூட யூஸ் பண்ணக்கூடாது. அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேரம் யோசிக்கக்கூடாது.
ஓகே.
ஓகேவா? சும்மா ஒரு ட்ரை பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஓகே.
சாப்பிட்டீங்களா?
அந்த கடைக்கு போலான்னு இருக்கேன்.
என்ன வாங்க?
எனக்கு ரெட் கலர் ரொம்ப பிடிக்கும்.
ரெட் கலர் தான் பிடிக்குமா?
நான் டாக்டரா இருக்கேன்.
எந்த ஹாஸ்பிட்டல்ல?
பாண்டியிலேருந்து நேத்து தான் வந்தேன்.
எங்க?
<laughs> ஓகே. சாரி.
ஓகே. கூட்டுனா வெறும் குப்பை தாங்க வருவாங்க. ஏன்னா சாப்பிட்டுட்டு இருக்காங்கல்ல.
ஆ.
இந்த கடி ஜோக்கு தான் அவங்க தான் சொன்னாங்க. அதுக்கு காரணம் அவங்க தான்.
சூப்பர் சூப்பர்க்கா. என்ன ஒரு அறிவு. நீங்க என்ன பண்றீங்க?
அவங்க தான். சரி ஓகே.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கொட மொளகா சி கொட மொளகா கடை போட்டிருந்தாராம். அதனால வந்து அது புரியுதா?
கொட மொளகா. அந்தாச்சும் அந்த சாம்பாருக்கு போட மொளகு தானே?
ஆ அதேதான். அந்த கடை போட்டிருந்தாராம். அதனால அந்த கடை நனையலையாம்.
ஓ!
ஆ.
சரி.
புரிஞ்சிருச்சா?
ஆ ஓகே, ஓகே.
அவ்வளோதான். Thank you.
சரி.